வணக்கம் மக்களே, நான் madurai villapuram ஆர்ச்சில் நிற்கிறேங்க. இங்கேருந்து ரெண்டு மூணு கடை தள்ளி பார்த்தீங்கன்னா நாகரத்னம் அங்காளம்மன் கல்யாண மண்டபம் இருக்குது. இங்கே தாங்க நியூ சென்னை ஷாப்பிங் சொல்லிட்டு ஒரு கடை போட்டிருக்காங்க. just one fifty நைனுக்கு கொடுக்குறாங்களாம். என்ன திங்ஸ் எடுத்தாலும் just one fifty nine சொல்கிறாங்க. வாங்க நம்ம இந்த கடைக்குள்ளார போய் பார்த்துடலாம். என்னென்ன பொருள்லாம் வந்து அப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துடலாம். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒன் பை ஒன் ஒரு ஒரு திங்ஸாக எடுத்து காமிச்சிருக்கேன். சப்போஸ் நீங்கள் தேடிட்டு இருக்க திங்ஸ் வந்து இங்கே கிடைக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாமே இங்கே just one sixty ருபீஸ்க்கு கிடைக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பசங்களுக்கு லீவு விட்டாச்சு. பசங்களுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி செஸ் போர்டு, லுடோ கேம்ஸ்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா வெயிலுக்கு வெளியில போகாமல் விளையாடிக்கிட்டே இருப்பாங்கங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. அப்புறம் கிச்சனில் விரிக்கிறதுக்கு, செல்ஃபில் விரிக்கிறதுக்கு, இப்போ வீடு க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்க. இந்த ரோல்லாம் just one sixty தான். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாட்டர் பாட்டில்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இதாங்க worth product, solar lamp one sixty ருபீஸ்ங்க. அப்புறம் வந்துட்டு இது என்ன வச்சுருக்காங்கன்னா ஹேர் ட்ரையர். அப்புறம் வெயில ரொம்ப இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு குட்டி ஹேண்டியாக ஒரு ஃபேன் வாங்கிக்கலாம். அப்புறம் ப்ளூடூத்துங்க, நீங்கள் ரொம்ப ஹேண்டியாக இருக்குது, இதை வெளியில் எடுத்துகிட்டு ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு நீங்கள் எடுத்து போய்க்கலாம் ட்ராவல் டைமில். அப்புறம் வந்துட்டு இந்த டூல்ஸுங்க. அப்புறம் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கக்கூடிய லைட்டர், இதுவும் ரொம்ப ஒர்த் ப்ராடக்ட், நல்லா இருக்குது. அப்புறம் சார்ஜ் கேபிள், இது வந்து நீங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னீங்கன்னா பக்கத்தில் ஷோரூம் போனீங்கன்னா ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. இதெல்லாம் just one sixty rupees தாங்க இங்கே கொடுக்குறாங்க. அப்புறம் ப்ளூடூத், இப்போ ரொம்ப ஃபோன் பேசுறீங்க, எனக்கு வேலையே ஃபோனில் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ளூடூத் வாங்கிக்கலாம், just one sixty தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வாட்டர் can போடுவாங்கல்ல, அதில் வந்து பம்ப் பண்ணிக்கிற மாதிரி இது. அப்புறம் இதெல்லாம் வந்து சார்ஜ் லைட்டு, ஸோ கரண்ட் போனீங்கன்னா யூஸாக இருக்கும். கால்குலேட்டர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு எல்சிடி ஸ்லேட். இது வந்து பசங்களுக்கு எழுதி எழுதி விளையாடணும். இப்போ யூகேஜி இந்த மாதிரி கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா விளையாடிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு டிஜிட்டல் லாக்கு. அப்புறம் மசாஜர், இது வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா மசாஜர். அப்புறம் இது வந்து ஒரு கடையிலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய லைட்டுன்னு சொன்னாங்க, கலர் லைட்டாக, அதுக்கு ஒரு ரிமோட்டும் சேர்ந்து வந்துடுதுன்னு சொன்னாங்க. பட் எனக்கு அதை பற்றி தெரில. இது வந்து வெயிட் மிஷின். ஸோ இப்போ நம்மலாம் வந்துட்டு வீட்டிலேயே வந்து இப்போல்லாம் எடைக்கு போடுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் அளந்து பார்க்கணும். அந்த மாதிரி வெயிட் இது வாங்கிக்கணும்னா வாங்கிக்கலாம். சீரியல் பல்பு, அப்புறம் வந்து இன்ச்சு டேப்பு இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் வந்து டூல்ஸு, வீட்டுக்கு தேவையான ஸ்க்ரூ டிரைவர், சுற்றியில் அந்த மாதிரி டூல்ஸ். இதுவுமே உங்களுக்கு solar lamp plus chargeable light. அப்புறம் மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா ஸ்பேனர்ஸ், நிறைய டைப் ஸ்பேனர்ஸ். இதுவுமே ஒர்த் ப்ராடக்ட்டுங்க. இது சோலார் லேம்ப்பு, இதுவும் வந்துட்டு உங்களுக்கு கரண்ட்டே உங்களுக்கு தேவையில்லை. அப்படி வெயிலில் இருந்துட்டு அப்புறம் தன்னாலே நீங்கள் நைட் ஆனால் எரிஞ்சுக்கும். இது வந்து அப்புறம் டார்ச் லைட்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து த்ரீ பின்ஸு. இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெயின்லலாம் ரொம்ப ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டன்ட் பில்லோவாக நீங்கள் ஏரை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. அப்புறம் இதுவுமே உங்களுக்கு சோலார் லேம்ப் தான், நல்லா பிரைட்டாக எரியுது. அது எல்லாமே உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடுது பாருங்கள்.
அப்புறம் பாருங்க ஹேங்கர், இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஹூக் வந்துடுதுங்க. நார்மலாக இது வந்து ஒன்க்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். அப்புறம் பாருங்க இது எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான அந்த கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு லைட்டரு, சிசரு, அப்புறம் ஸ்பூனு, அப்புறம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிளிப்பு, இதுவுமே நிறைய இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கிளிப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ஏதாவது நம்ம கார்டனிங் பண்ணுறோம், ரம்பம், இது வந்து கார்டனிங் ஏதாவது ரம்பம் தேவைப்படுது அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணி கார்டனிங் பண்ணுறதுக்கு. அப்புறம் சாப்பர், இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டினா பாருங்கள், சூப்பர்லாங்க. இது நிறைய டைப் ஆஃப் சாப்பர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆவி பிடிக்கிறதுக்கு. அப்புறம் ஜூஸர், அப்புறம் நல்ல ஏர் லாக் பண்ண ஏர் லாக்காக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா ஜூஸ் ஏதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது எல்லாமே அந்த ஐட்டம் தாங்க. பசங்களுக்கு இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, tiffin box, snacks box, hot box, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்குறதா இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் வந்துட்டு டிஃபன் பாக்ஸுங்க. இது இப்போ பர்த்டே வருது, பசங்களுக்கு சாக்லேட்ஸ் ஏதாவது கொடுத்து விடணும் ஸ்கூலுக்கு அந்த மாதிரி நினைக்கிறேன். இது சூப்பராக ஒரு அழகாக ஒரு ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். அப்புறம் இது டிஃபன் பாக்ஸு. அப்புறம் இந்த பாட்டில், சில்வர் பாட்டில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது எல்லாமே இவங்க கிட்ட ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னா பாருங்க. அப்புறம் வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அப்புறம் கிளாக்கு, அப்புறம் யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கி ப்ரெசென்ட் பண்ணிடலாம். காலேஜ் பொண்ணுங்க எல்லாமே வந்து வாங்கினா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது பர்த்டே அந்த மாதிரி வருது அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள் டாய்ஸு அந்த மாதிரிலாம் கிடக்கு. ஜஸ்ட் நீங்கள் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டு கிஃப்ட்டுக்கு பண்ணிக்கலாம் உங்களை நீங்கள் பசங்க எல்லாருமே. நல்லா இருக்கு இதெல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்க, காரு, பெரிய பெரிய கார், இது எல்லாமே நீங்கள் வெளியில வாங்கினா three fifty, two fifty, three எயிட்டிக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் இது இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ பெரிய பஸ்ஸு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நான் வந்துட்டு இது இதெல்லாமே நான் த்ரீ ஃபிஃப்டிக்கெலாம் வாங்கி கொடுத்துருக்கேன் என் பசங்களுக்கு. ஷட்டில் கார்க் பேட்டு, அப்புறம் இதெல்லாம் மேக்னெட்ஸு. டீச்சர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா மேக்னெட்ஸ் வந்து அப்படியே ஒரு ஷீட்டாக வாங்கிக்கலாம். அப்புறம் பிள்ளைங்களுக்கு கிட்டு, டாக்டர் கிட்டு விளையாடுறதுக்கு வாங்கி கொடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய விளையாட்டு ஜாமான் நிறைய இருக்குது. இதில் என்ன வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குது, எது பெருசு, எது பிடிச்சிருக்கு அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸில் லீவில் வாங்கி போட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளேயே விளையாடிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள் ஷட்டில் காக்ஸு, ஷட்டில் பேட்ஸு. அப்புறம் வந்து பெரிய பெரிய கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த கடைக்கு தேவையான பெரிய அந்த அன்னக்கரண்டி, கண்ணு கரண்டி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. இந்த பூந்தி பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி கடாய்ஸு, நான்ஸ்டிக்ஸ் இதெல்லாம், அப்புறம் வந்து மத்து, அப்புறம் பாருங்கள் தேங்காய் திருகிறது, இதெல்லாம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. இது பாருங்கள் இந்த சப்பாத்தி க கட்டை, இது அருவமனை, அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு கடாய். அதுக்கப்புறம் பாருங்கள் இது வந்து அடுப்பு, இது வந்து பணியார வச்ச கல். அப்புறம் இது நம்ம ஆன்லைனில் பார்த்துருப்போம் இல்லையா, வடை பண்ணுறது, அது வந்து பாருங்கள், இது வடை பண்ணுறது. அப்புறம் வந்து சப்பாத்தி கட்டை. அப்புறம் வந்துட்டு இது வந்து இந்த பூரி, இதை ஃப்ரை பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல அது. அப்புறம் இடியாப்பம் பண்ணக்கூடிய கொ இடியாப்ப குழல். அப்புறம் வந்து இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, இரும்பு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம தாளிக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் வந்துட்டு இந்த மிக்சி ஜார் வாங்கிக்கலாம். அப்புறம் அது போக கொஞ்சம் சில்வர் பாத்திரங்களுமே வச்சுருக்காங்க. இது வந்து நீங்கள் ஏதாவது ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்க, ஃப்ரை பண்ணுறது இதெல்லாம் வந்து பெரிய பேசினாக இருக்கா, இதில் வந்து நம்ம நல்லா சப்பாத்தி மாவு அதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு இந்த கண்ணு கண்ணாக இருக்கனால நம்ம காய்கறி எல்லாம் நல்லா அலசி இது பண்ணிக்கலாம். வாளி, அப்புறம் இஞ்சி தட்டுறது, இஞ்சி இது மாதிரி சும்மா மிளகு அந்த மாதிரிலாம் தட்டிக்கலாம். அப்புறம் இந்த பாருங்க குட்டி குட்டி கப்பு, இதெல்லாமே செட்டாக ஒரு ஆறு கப்பு கிட்ட வந்துடுது. அதுக்கப்புறம் பாருங்க நம்ம அட்ஜஸ்டபிள், இது நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துருப்போம் இல்லையா, இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கும் முன்னாடி ஸ்டார்டிங்கில். இப்போ எவ்வளோ ப்ரைஸஸ்லாம் இருக்குன்னு தெரில. அதெல்லாம் இப்போ ஒன் சிக்ஸ்டி தான். அப்புறம் கொஞ்சம் அலுமினியம் பாத்திரமே வச்சுருக்காங்க அதுவுமே. அது பர் அதுக்கப்புறம் பாருங்க செப்பல்ஸ் போட்டிருக்காங்க. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஹீலு, அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஷூஸ், இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. பாருங்க, நான் ஒரு சில ஷூஸு செப்பல்ஸ்லாம் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் தேடிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். அப்புறம் பாருங்கள் செராமிக்ஸ்லேயும் வச்சுருக்காங்க, அப்புறம் கிளாஸ்லேயும் வச்சுருக்காங்க பாட்டில்ஸ். இந்த உப்பு புளி இதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம், நல்லா இருக்கும், கெடவே. இதெல்லாம் நல்ல ஒரு பாட்டில், ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்தது. ஒன் சிக்ஸ்டி தான்னா பாருங்கள். அது போக பேக்ஸும் போட்டிருக்காங்கங்க. பேக்ஸ் எல்லாமே இந்த காலேஜ் போவாங்க ரொம்ப ஃபேன்சியாக ஹேண்டியாக இந்த ஸ்லிங் பேக்கு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்க ஆன்ட்டி பாருங்களேன், இப்போ ஒரு பேக்கை பிடுங்கிருப்பாங்க, நான் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு நான் வந்து ஜஸ்ட் வீடியோ எடுக்கிறேன், அவங்க நினச்சிட்டாங்க நான் பேக்கை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் எடுத்து வச்சிருக்கேன்பா அப்படின்ட்டு ரொம்ப கோவமாக பிடிங்கின்னு போயிட்டாங்க. சரி ஓகே இருக்கட்டும். அப்புறம் பாருங்க இது எல்லாமே ஒரு பேக் தான், உங்களுக்கு கொஞ்சம் சாம்பிளாக காமிச்சிருக்கேன் எடுத்து. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இவங்க போட்டிருக்காங்க. இவங்க கடை பார்த்தீங்க அப்படின்னா மே எட்டு வரை இருக்குன்னு சொல்லியிருக்காங்கங்க. அதுக்குள்ளார நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீனு, அப்புறம் வாஷிங் மிஷினுக்குரிய இது, washing machine cover, fridge cover, table, dining table cloth, அப்புறம் மேட்டு. டே நமக்கு இது பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு வாஷிங் மிஷினுக்குரிய கவர். அப்புறம் நிறைய மேட்டு, டோர் மேட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய different types of doormats வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரேட் இருக்கும். இது இப்போ உங்களுக்கு இதில் என்ன இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு எது நீங்கள் கம்மியாக வாங்கலாம் அப்படின்றது, வெளியே அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அந்த இதை பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் டர்க்கி டவல்ஸ், அது மாதிரி பெட் ஸ்ப்ரெட், சிங்கிள் காட்டுக்குரிய பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் வச்சுருக்காங்க. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஸு, பெட்ஸு, அப்புறம் பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் வந்துட்டு doormats எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக அவங்க மே எட்டு வரை தாங்க இங்கே இருக்கும். villapuram ஆர்ச் கிட்ட இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.